ஹாய் கைஸ், ஒரு ஸ்கூலோட கேர்ள்ஸ் வாஷ்ரூமில் bloodstain இருந்ததுக்காக ஒரு school மேனேஜ்மெண்ட் இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுவாங்கன்றது எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. என்ன எதுங்கிற விவரமாக சொல்ல முடியாது, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் let's get இந்த வீடியோ. maharashtra வில் thane ன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க school தான் ரட்டன் பை ரம் டமனி ஸ்கூல், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கூலோட கேர்ள்ஸ் வாஷ்ரூமில் bloodstain இருந்தது நோட் பண்ணுறாங்க மேனேஜ்மெண்ட். நோட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்கூலில் படிக்கிற ஃபிஃப்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை மட்டுமே ஒரு ரூமில் அசம்பிள் பண்ணுறாங்க in front of principal, peon and மூணு லேடி ஸ்டாஃப்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கரண்ட்டாக யாருக்கெல்லாம் மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் போயிட்டுருக்குது, யாருக்கெல்லாம் போகலைன்னு சொல்லி தனித்தனியாக டிவைட் பண்ணுறாங்க. அதாவது மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் போனவங்களாம் ஒரு பக்கம், போகாதவங்களாம் இன்னொரு பக்கம். இந்த மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் அண்டர்கோ பண்ணிட்டுருக்கிற பொண்ணுங்களோட நேம்ஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு அனுப்பிச்சிட்டாங்க அவங்கள. இப்போ மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் போகலைன்னு சொல்கிறாங்களா பொண்ணுங்க, அவங்க நேம்ஸ் எல்லாம் நோட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கள ஒரு தனி ஹாலில் அனுப்பிச்சு அங்கே ஒரு லேடி அட்டண்டன்ட், ஒரு ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப் ரெண்டு பேர் அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அந்த பொண்ணுங்களை ஸ்ட்ரிப் பண்ண சொல்லி அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸை தொட்டு செக் பண்ணியிருக்காங்க, அவங்க சொன்னது உண்மையா இல்லையானு. டேய் என்னடா நடக்குதுங்க? இல்லை, இது வந்து நார்மலான விஷயமே கிடையாது. இது எப்படி இவனுங்க பண்ணலாம்? ஒரு பொண்ணோட ப்ரைவேட் பார்ட்டை வெறும் கேவலம் அங்கே ஒரு, இப்போ அந்த பொண்ணுக்கு முடியலை எதுனாலும் பண்ணுறதுங்கிறது வேறு, ஒரு மெடிக்கல் பர்பஸ் அந்த பொண்ணோட சேஃப்டிக்காக பண்ணுறது வேறு. எப்படி இவனுங்க ஒரு படிக்கிற இடத்துல bloodstain இருந்ததுன்ற ஒரு மொக்க காரணத்துக்கு, அது ஒரு நேச்சர், அவங்களுக்கு வரக்கூடிய நேச்சர் ஏன் அந்த ஃபீமேல் ஸ்டாஃப் இருக்காதா? இதெல்லாம் ஒரு நேச்சர். இதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கல்வி மையத்தில் இது எப்படி நடக்கலாம்? ஒஸ்ட்ராடே. ஆனால் இது இதை வச்சு இதனால் இப்போ அந்த பிரின்சிபல், பியூன் அண்ட் மூணு ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு பேர்ட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூலை டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு மெம்பர்ஸ் அனுப்பிச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இதை இன்னும் சீரியஸாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கேள்வினா, இது வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாத ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் bloodstain காடி செக் பண்ணுறதுலாம் எங்கேயுமே நடக்கக்கூடாத விஷயம். ஆனால் இது அவேர்னஸ் தரக்கூடிய ஒரு school, ஒரு பள்ளிக்கூடமே இதை எப்படி பண்ணலாங்கிறதான் ஒரு கேள்வி. என் என்ன ஷிட்ரா இதெல்லாம்? நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Stay tuned.